Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செங்கலடி பிரதான வீதி சந்தையில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த ஐவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை ஒரு மணியளவில் கல்முனையிலிருந்து மகரகம நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் வண்டியே இவ்வாறு செங்கலடி பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளதுடன் சாரதியின் தூக்க கலக்கத்தால் வேக கட்டுப்பாட்டை இழந்த பஸ் வீதியை விட்டு விலகி மின்கம்பத்தில் மோதுண்டு வீதியோரம் இருந்த கடைத்தொகுதியிலும் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் சாரதி மற்றும் நடத்துனர் உள்ளிட்ட ஐவர் செங்கலடி மற்றும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நானும் போறேன் நைஸாடா. நானும் போறேன் நைஸா. ஆனா கடைசி வரையும் கூட ஒண்ணு வராத வச்சா இருட்டு கணிக்க.